சாஃப்ட் சில்க் எல்லாமே நம்ம SS6ல 1800ல இருந்து 3600 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா. கைத்தறி அழிஞ்சிட்டு வர காலத்துல இப்ப கைத்தறி நம்ம கடையில மட்டும் இருக்குன்னா எப்படி ஜாடிக்கேத்த முடின்னு சொல்லுவோமோ அதே போல இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து ஒரே மாதிரியே வச்சிருக்கோம். நைட்ல ரோட்ல கட்டிட்டு போனா கூட நீங்க ஜிகு ஜிகுன்னு மின்னற மாதிரி இருக்கும்.
ஓகே,
வெள்ளி டச் வச்ச சாரினா இது. கருப்பா இருக்கவங்க கட்டணுமா வெள்ளையா இருக்கவங்க கட்டணுமா அப்படிலாம் இல்லை, நான் யார் கட்டினாலும் எவ்வளவு அழகா தெரியும். வெறும் 875க்கு வாழைநார் காட்டன் நம்ம SS6ல. தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் சாரீஸ். இங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேக்ல இருக்கிறது எல்லாமே நான் இதுக்கு முன்னாடி நம்ம 850க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம்னா இப்போ தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரா வெறும் 475க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா. தொட்டாலே இவ்வளோ பாருங்க சாஃப்டா இருக்கு. லக்ஸுரின்ற பேர் இதுக்காக வச்சிருப்பாங்க போல, அவ்வளோ சாஃப்டா இருக்குண்ணா. வெறும் 350 ரூபாய்க்கு நம்ம SS6 நம்ம இதை கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா எவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்கோம். இதுதான் மரம் டிசைன்னா. இது வந்து பாக்ஸ் டைப். இது பாக்ஸ் டைப்னு பார்த்துக்கோங்க. பாக்ஸ் டைப். இது டிஷ்யூ சாரி, இது 3D sarees, இது ரெயின்போ சாரீஸ், இது ரங்கோலி சாரீஸ், இது செக்டு சாரி, இது பார்த்தீங்கன்னா மயில் சாரி.
பேர் உங்கள் கடை பேர் சொல்லுங்கள்.
வணக்கம்ண்ணா, நம்ம கடை பேர் SS6னா சேலம் மாவட்டம் elampillai யில இருக்குண்ணா. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ 350 ரூபாயிலேருந்து சாரீ ஸ்டார்ட்ல இருக்கு. 350லேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் சாரி வச்சிருக்கோம் நம்ம கடையில். நம்ம கடை இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் elampillai பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சாந்தி ஸ்டுடியோ போகிற ரோட்ல நியர்பை HDFC பேங்க்குக்கு ஆப்போசிட்லேயே இருக்குண்ணா. நம்ம Sri Swetha silks.
ஓகேம்மா. இப்போ என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்?
இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுன்னா வெட்டிங் சாரிண்ணா.
ஓகே
கைத்தறி பட்டு. கைத்தறி அழிஞ்சிட்டு வர காலத்துல இப்ப கைத்தறி நம்ம கடையில மட்டும் இருக்குன்னா இது வந்து பொண்ணுக்கெல்லாம் கட்டிக்கலாம். கைத்தறியில நெஞ்சப்பட்டு 26,500 ரூபாய் நம்ம SS6ல கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகே.
சாரி ஓப்பன் பண்றேன்னா பாருங்க. ப்ளூ கலர்ல எவ்வளவு அழகா பார்டர் கொடுத்துருக்காங்கன்னா முந்தி கொடுத்துருக்காங்க. கைத்தறியில பட்டு இங்க elampillai யில எங்கேயுமே இல்லைண்ணா, எல்லாமே ஹேண்ட்லூம்ல வர்றதில்லை. இப்போ எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா. வெறும் 26,500 ரூபாய் நம்ம SS6 இதை கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ஸோ இதே வெளியில் வாங்கினா எவ்வளோ வரும் அது?
இதே வெளியில பாத்தீங்கன்னா ஒரு ஷோரூம்ல போய் எடுத்தீங்கன்னா ஒரு 70,000 ரூபாய்க்கு கம்மி இல்லாம இந்த சாரி நம்ம எடுக்க முடியாதுண்ணா.
ஓகே.
வெறும் நம்ம 26,500க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே. இதில் ப்ளவுஸ் எல்லாமே வந்துருமா?
பிளவுஸு முந்தி எல்லாமே இருக்கணும். பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வரும்ண்ணா.
ஓகே ஓகே
இதாங்கண்ணா பிளவுஸ். பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னா இது நம்ம வெளியில பார்த்தோம்னா வெறும் 60-70,000 வாங்குற புடவை வெறும் 26,500. அதுலேயே நம்ம பார்த்தீங்கன்னா 15% டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வெட்டிங் சாரி கைத்தறி பட்டுக்கு 15% டிஸ்கவுண்ட்ல போயிட்டு இருக்குண்ணா.
ஓகே
நம்ம தீபாவளி ஆஃபருக்காக போயிட்டு இருக்கோம். அடுத்து பார்க்க போகிறது இதுவும் 26,500 ரூபாய் தானா.
ஓகே
ஆனா இது அதுல இருந்து ஒரு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்க உங்களுக்கு தெரியும் பாத்தீங்களா, இல்ல ஃபுல்லா வந்து வெள்ளி ஜரிகை மிக்ஸ் பண்ணிருக்கோம் நம்ம.
ஓகே. அந்த கலர் டிஃப்ரென்ஸே தெரியுது.
இதுல பாருங்க எவ்வளோ மினு மினுன்னு இருக்கணும். ஏன்னா நம்ம பொண்ணுக்கு கட்டும் போது நைட்டு வெட்டிங்க்கோ நைட் ரிசப்ஷனுக்கோ நீங்க கட்டுறீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு கியூட்டாவும் இருக்கும்.
ம்
என்னடா இது இவங்க எங்க எடுத்தாங்க, 1 லட்ச ரூபாய் வருமா இந்த புடவை அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கணும்.
ஓகே,
வெறும் 26,500க்கு இந்த வெள்ளி ஜரிகை வச்ச இந்த ஹேண்ட்லூம் சாரி நம்ம SS6ல கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்மா. ஓகே
பாருங்க ஒவ்வொன்றும் பாருங்க எவ்வளோ கலர்ஸ் பாத்தீங்களா.
ஓகே.
இவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்லாம் எங்க தான் கிடைக்குதோ தெரியல, இந்த கடையில மட்டும் தான் இப்படி இருக்கும் போலயே.
சரி, எல்லாமே வந்து வெள்ளி ஜரிகை உள்ளது தான்.
எல்லாமே வெள்ளி ஜரிகைண்ணா.
ஓகே.
இப்போ ஒரு சாரி ஒன்று ஓப்பன் பண்றேன், இதை பாருங்க.
26,500னா வெள்ளி ஜரிகை வச்சது.
இது ஹேண்ட்லூம் சாரி தான்.
எல்லாமே ஹேண்ட்லூம் தான்.
ஓகே
இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது எல்லாமே ஹேண்ட்லூம் சாரீஸ். நம்ம எவ்வளோ அழகாக கலர் ஷார்ட் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ப்ளூ கலருக்கு ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஆரி ஒர்க் போட்டால் கூட அவ்வளோ அழகாக இருக்கும் போல. ஆரி ஒர்க்கே தேவையில்லை போல, அந்த அளவுக்கு இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளோ புட்டா புட்டாவாக கொடுத்துருக்காங்க. ஆரி ஒர்க் கூட வேண்டாம், எந்த ஒரு டிசைனுமே வைக்காமலே தைச்சாலே அவ்வளோ அழகாக இருக்குண்ணா. வெறும் 26,500 ரூபாய்க்கு இது கொடுத்துட்ருக்கோண்ணா. இதுலேயும் 50% டிஸ்கவுண்ட் இருக்குண்ணா.
ஓகே.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போது பார்த்தீங்கன்னா இதுவும் வெட்டிங் சாரீண்ணா. இதுவுமே ஃபுல்லாக வெள்ளி டச் வச்ச வெட்டிங் சாரீ. உள்ள ஃபுல்லாகவே வெள்ளி ஜரிகை இருக்குண்ணா. மினிமம் இப்போ உங்களுக்கு குறையவே குறையாதுண்ணா.
ஸோ உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது, ஒரு ஷேட் மாதிரி வருது, டபுள் கலர் மாதிரி.
பாருங்க எவ்வளோ அழகாக ஷேட் பண்ணி டபுள் ஷேடிங்னு தெரியும்ண்ணா.
ஓகே
இது நீங்கள் நைட்டில் ரோட்டில் கட்டிட்டு போனால் கூட நீங்கள் ஜிகு ஜிகுன்னு மின்னற மாதிரி இருக்கும்.
ஓகே
வெள்ளி டச் வச்ச சாரிண்ணா இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 24,500ங்கண்ணா. இருக்கும்போதே பாருங்க எவ்வளோ மினுமினுப்பாக இருக்குது இந்த சாரீ.
ஓகே. அந்த பிங்க் அண்ட் எல்லோ கலரில் அப்படியே மாறி மாறி கலர் வருது.
பாருங்க மாறி மாறி காட்டுது. ப்ளவுஸ் பாருங்களேன் எவ்வளோ அழகாக மினுமினுப்பாக இருக்குது. வெள்ளி டச் வச்சா இப்படி தான் இருக்கும் போல. இங்கே பாருங்களேன், வெறும் 24,500 ரூபாய்க்குண்ணா. பாருங்க ஒரிஜினல் வெள்ளி கலந்துருக்காங்கண்ணா.
ஸோ ஒரிஜினல் வெள்ளி இதில் கலந்துருக்காங்க. ஓகே.
எல்லாத்துலேயுமே இந்த ஒரிஜினல் வெள்ளி கலந்தாலும் இவ்வளோ மினிமம் இப்போ அப்போ தான் கிடைக்க போல. இந்த உடல் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. எவ்வளோ அழகா கான்ட்ராஸ்டாக இந்த பார்டர் பாருங்க. பார்டர் பற்றி நம்ம பேசாமே போயிட்டு இருக்கோம். எவ்வளோ அழகா இவ்வளோ பெரிய பார்டருக்கு வச்சிருக்காங்க. elampillaiயில வேற எந்த கடையிலுமே இவ்வளோ பெரிய பார்டர் வச்சு இந்த வெள்ளி டச் சாரி 24,500க்கு நம்ம வாங்கவே முடியாதுண்ணா. அழகா கலர்ஸ் பார்த்தீங்களா? ஒவ்வொரு சாரியும் பாருங்களேன், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க ஆசையா இருக்கே.
ஸோ இதில் நிறைய கலர்ஸ், நிறைய மாடல்ஸ் இருக்குது.
நிறையா கலர்ஸ் இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு. நம்ம ஆன்லைன்ல காட்டும் போது அதாவது கொஞ்சம் காட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகே
நீங்க இங்க வந்தா கடை போய் நம்ம சாரி ஃபுல்லா வச்சிருக்கோம்னா இங்க ஒன்ஸ் கடை விசிட் பண்ணீங்கன்னா நம்ம எவ்வளோ ஒரு 5000 ரூபாய் பட்ஜெட் எடுத்து வந்தா கூட அவ்வளோதான் கொண்டு வந்திருக்கோமா, 1 லட்ச ரூபாய் எடுத்து வந்திருக்கலாமே அப்படின்ற அளவுக்கு இருக்கும்.
ஓகே. ம்.
நான் அவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணலாம்.
Okay
நெக்ஸ்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதுவும் வெட்டிங் சாரினா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வேற 26,100. எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க இது. 26,100 நான் இந்த வெட்டிங் சாரி. இப்போ சாரி ஓப்பன் பண்ணுற பாருங்களேன், கருப்பாக இருக்கு. எனக்கு கட்டினா கூட இந்த சாரி மினிமம் எடுத்து காட்டும் போலியே. நம்ம SS6ல 26,100க்கு நம்ம இந்த சாரி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நுணுக்கங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மீனா ஒர்க்குன்னு சொல்லுவோம்.
okay
நான் மீனா ஒர்க்னா அந்த த்ரெட் வச்சு பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகாக நுணுக்கமாக வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய பார்டர் பாருங்க. இதுலையும் ஒவ்வொரு சாரிலுமே இவ்வளோ பெரிய பார்டர் வச்சிருக்காங்க. ரெண்டு சைடுமே இவ்வளோ பெரிய பார்டர் வச்சிருக்காங்க நம்ம SS6ல. ப்ளவுஸ் பாருங்கண்ணா, ஒவ்வொரு சாரிக்குமே ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்ல வச்சிருக்காங்கண்ணா. முந்தி கலர்லேயே நமக்கு ப்ளவுஸ் வந்துட்டு இருக்கு.
ஓகே
இதுலேயும் பாருங்கண்ணா கலர்ஸ் பாருங்கண்ணா, எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸ் இருக்குண்ணா.
ஓகே.
இது டபுள் கலரா ட்ரிபிள் கலரா எப்படி சொல்றதுனே தெரியலையே. இது எல்லாமே நம்ம SS6ல வெறும் 26,100 கொடுத்துட்டு இருக்கோம்னா இந்த சாரிக்குமே நமக்கு 15% டிஸ்கவுண்ட் இருக்குண்ணா. நான் ஒவ்வொரு சாரி திருப்பி வைக்கிறீங்க பாருங்க.
ஸோ ஒரு டிசைனுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு சாரி டிஃப்ரெண்ட், நல்ல டிஃப்ரெண்ட் இருக்குண்ணா. நீங்கள் என்னடா வீடியோவில் பார்க்க ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்தா கூட ஒரே மாதிரி இருக்கும்.
ஓகே
எல்லாத்தையுமே நுணுக்கங்கள் வேறு வேறு இருக்குது. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுவுமே வெட்டிங் சாரினா. இதுலேயே பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடிங் இருக்குது. எல்லாமே டபுள் ஷேடிங் தான் வச்சிருக்காங்க. ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா பார்டர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது.
ஓகே
எல்லாமே டபுள் ஷேடிங் தான். இதுவுமே நம்ம கல்யாணத்துக்கு எடுத்து கட்டுற மாதிரி கல்யாண பொண்ணுக்கு கட்டிக்கலாங்கண்ணா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20,000லேருந்து 24க்குள்ளே வரும்ண்ணா.
ஓகே. ஸோ ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்து நம்ம ஆரி ஒர்க் வேணால் போட்டுக்கலாம்.
இது இதோட ப்ளவுஸ்ண்ணா. ஆரி ஒர்க் இதில் போட்டுக்கலாம்ண்ணா.
ஓகே.
இதில் ஆரி ஒர்க்கு தேவைப்படணும். இவ்வளோ பெரிய பார்டர் இருக்கும்போது நீங்கள் நல்ல டெய்லர் கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த பார்டர்லேயே அவங்க நமக்கு டிசைன் வச்சு கொடுத்துருவாங்கண்ணா.
ம். ஓ சூப்பர்.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு என்னடா இது ஒரு மாதிரி இருக்கே, இது டேமேஜோ அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. இது வந்து டேமேஜ் கிடையாதுன்னா இது வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கான பிளேஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இதை நம்ம கட் பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த நூலில் வந்து நம்ம முடிச்சு போட்டுக்கலாம்ண்ணா.
ஓகேம்மா.
இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்குங்க பாருங்களேன்,
ஸோ இதில் நிறைய கலர்ஸும் இருக்குது, டிசைன்ஸும் இருக்குது.
டிசைன்ஸும் இருக்குண்ணா.
ஓகே
இதில் இருக்க ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 20,000லேருந்து 24,000 ரூபாய்க்கு இருக்கிற ரேஞ்ச் எல்லாமே நான் ஒட்டுக்கா இங்கே வச்சிருக்கேண்ணா.
ஓகே
உங்களுக்கு வீடியோஸில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நான் காட்ட முடியும். இதை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும். இங்கே நாங்கள் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுறோம்.
ஓகே.
பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெட்டிங் சாரி. வெட்டிங் சாரி ஃபுல்லாகவே நாங்கள் முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் போகலாம்ண்ணா. இதுவும் வெட்டிங் சாரி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 16,500 ரூபாய். இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே 20 தாண்டிடுச்சு. இது 16,500 ரூபாய் கொடுத்துட்ருக்கோண்ணா. இதுவும் பார்த்தீங்கன்னா 15% டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஒரு பார்டரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது மரமா செடியா எவ்வளோ பெருசாக வச்சிருக்காங்க பாருங்களேன்.
ஓகே.
இதோட முந்தி பாருங்கண்ணா, எவ்வளோ அழகா இருக்கு முந்தி. இந்த முந்தில இருக்க பார்டர் பாருங்களேன், எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. வெறும் 16,500 ரூபாய்க்கு இந்த வெட்டிங் சாரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் SS6ல.
ஓகேம்மா.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா.
ஸோ இந்த மாடல்ஸ் எல்லாமே பார்டர் வந்து இந்த மாதிரி தான் வரும்.
ஆமாண்ணா, இதில் எல்லா பார்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸாகவே இருக்குண்ணா.
ஓகே
இந்த மாதிரி பார்டர்ஸ் இந்த elampillaiயிலேயே எங்கேயுமே கிடைக்காதுண்ணா.
ஓகே. இது மாதிரி நான் பார்த்தேன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இதெல்லாம்.
பார்டர்ஸ் இதை பாருங்கண்ணா, இது எவ்வளோ பெரிய பார்டர் எப்படி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கோவிலில் தூண் இருக்குல்ல அது போலயே இருக்குண்ணா.
ஓகே
16,500 ரூபாய்க்கு நம்ம SS6ல இந்த வெட்டிங் சாரி காட்டிட்டு இருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதுவுமே வெட்டிங் சாரிண்ணா. இந்த வெட்டிங் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 15,300 ரூபாய். ஆனால் முந்தி பாருங்க இவ்வளோ அழகா இருக்கு. கலர்ஸ் பாருங்களேன். இது வந்து இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவோண்ணா. இதே பாருங்கண்ணா, கலர்ஸ் பாருங்களேன், இவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்கு.
ஓகே. சரி, பார்டர்ஸும் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
எல்லாமே டிஃப்ரென்ஸ் இருக்குண்ணா. ஒரு சாரிக்கும் இன்னொரு சாரியோட பார்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே டிஃப்ரென்ஸ் இருக்குண்ணா.
ஓகே.
சாரியோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 15,500 ரூபாங்கண்ணா. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெறும் 14,500 ரூபாய் இருக்கிற வெட்டிங் சாரி பார்க்க போறோம்னா. இது எல்லாமே வந்து வெட்டிங் சாரி, கல்யாண பொண்ணு கட்டுற சாரி. நம்ம கடை பேர் வந்து SS6 elampillaiண்ணா. இதுலேயும் பார்டர்ஸ் பாருங்களேன், வெறும் 14,500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பார்டர் நம்ம SS6ல கொடுத்துட்டு இருக்கோம். வெட்டிங் சாரினா இது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்கு. இது கருப்பா இருக்கவங்க கட்டணுமா வெள்ளையா இருக்கவங்க கட்டணுமா அப்படிலாம் இல்லைண்ணா, யார் கட்டினாலும் எவ்வளோ அழகா தெரியும். ரோட்ல நடந்து போறீங்க அப்படின்னாலே இதுல யாரா இந்த பொண்ணு எங்க இந்த சாரி எடுத்தது அப்படின்ற அளவுக்கு இருக்குண்ணா. இது ஒரு கல்யாண பொண்ணுக்கு மட்டும் தான் கட்டணும் அப்படின்றதுலாம் இல்லை. நீங்க ஒரு கல்யாணத்துக்கு நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கேன் நான் கட்டினா கூட இது யாரா இந்த பொண்ணு, கல்யாண பொண்ணு அதுவா இதுவா அப்படின்ற அளவுக்கு இருக்குண்ணா. அந்த அளவுக்கு இருக்க சாரி இது எல்லாமே வெறும் 14,500. இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இதுவும் வெட்டிங் சாரினா. இவ்வளோ நேரம் நான் காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே பியூர் சில்க்குண்ணா. இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாமே பியூர் சில்க்கு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது பார்த்தீங்கன்னா 13,000ல இருந்து 14,000 ரூபாய்க்கு உள்ள ரேஞ்சில் இருக்க சாரி எல்லாமே இப்போ நாங்கள் காட்டுறோம்ண்ணா.
ஓகே.
இங்க பாருங்க, நாங்கள் இங்கே 3 பேர் நிற்கிறோம். எங்கள் 3 பேத்துக்கு பாருங்க இந்த சாரி இவ்வளோ அழகா 3 பேருக்குமே சூட் ஆகுற மாதிரி இருக்குண்ணா. இந்த சாரி வெறும் 13,600 ரூபாய் இந்த சாரியோட ரேட்ண்ணா. கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இந்த கலர்ஸ் எல்லாமே 13,000ல இருந்து 14,000 ரூபாய் வரைக்கும் உள்ள இருக்குண்ணா. எல்லாமே பியூர் சில்க்ண்ணா. elampillaiயில இருக்கிறது எல்லாமே பியூர் சில்கான்ற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்குன்னா நம்ம கடையில நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே பியூர் சில்க். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பியூர் சில்க்ண்ணா. பார்க்கறதும் பார்த்தீங்கன்னா பியூர் சில்க்னா வெட்டிங் சாரீஸ் ஓப்பனே வச்சிருக்கோம்ண்ணா. சந்தன கலர்ல இங்க கொடுத்துருக்கோம். இது உள்ள பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க் பாருங்களா, கட்டம் கட்டமா கட்டம் கட்டமா இருக்கணும். உங்களுக்கு வீடியோ சரியா தெரியுதான்றது எனக்கு தெரியல. இங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்கிற மைல்டா இருக்க டிசைன்ஸ் எல்லாமே உங்க கண்ணுக்கு தெரியும். இந்த கீழே பாத்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னா இது எல்லாமே ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் 11,000ல இருந்து 13,000 ரூபாய் வரைக்கும் தான். இது பாருங்களா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு புடவை நான் காட்டியிருந்தேன். அந்த சாரி வந்து 16,000 ரூபாய்க்கு நான் காட்டியிருந்தேன்னா இது பாத்தீங்கன்னா வெறும் 12,000 மட்டும்தாங்கண்ணா. அதுக்கும் இதுக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கு. இது எல்லாமே வெட்டிங் சாரீஸ்ண்ணா. இது எல்லாமே பியூர் சில்க்னா elampillaiயில SS6ல மட்டும்தான் பியூர் சில்க் கிடைக்கும். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பியூர் சில்க்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் பியூர் சில்காக இருக்காது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பியூர் சில்க்குக்கு நாங்கள் உங்களுக்கு என்ன சொல்லணுமோ அது எல்லாமே நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுவும் பியூர் சில்க் தாங்கண்ணா. இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே வெட்டிங் சாரீஸ் பொண்ணுக்கு கட்டுறது. இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே வீட்டில் இருக்க பாட்டிக்கு, பொண்ணோட அம்மாக்கு, பொண்ணோட தங்கச்சி, சித்தப்பா, பெரியப்பா, சித்தப்பா மக்கள் அவங்களுக்கெல்லாம் கட்டுற சாரிண்ணா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 7,500லேருந்து 11,000 வரைக்கும் இருக்குண்ணா. இங்கே இருக்கிறது எல்லாமே 7,500லேருந்து 11,000 வரைக்கும் இருக்கு. நீங்கள் இதில் யாருக்கு வேணால் எடுத்து கிஃப்ட் பண்ணலாம்ண்ணா. நல்ல பட்டு சாரி எல்லாமே 26,000 இருக்கே அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை. 11,000த்துலையும் நம்ம கிட்ட சாரி இருக்கு, 7,000 நம்ம கிட்ட சாரி இருக்குண்ணா. நம்ம elampillai SS6ல இருக்குண்ணா. நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுவும் வெட்டிங் சாரிண்ணா. ரேட் கம்மியில் யாருக்கெல்லாம் வெட்டிங் சாரி வேணுமோ அதை எடுத்துக்கலாம்ண்ணா. வெறும் 9,500 ரூபாய்க்குண்ணா. இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்த எல்லா சாரிக்குமே 15% டிஸ்கவுண்ட் இருக்குண்ணா. நம்ம MRPலேருந்து 15% டிஸ்கவுண்ட் இருக்கு.
இந்த பட்டு சாரி பார்த்தீங்கன்னா வெறும் 9500 ரூபாய்னா. இதுவும் வெட்டிங் சாரி. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாமே கலெக்ஷன்ஸ் தானா. இவ்வளோ அழகா கலர்ஸ் பார்த்தீங்களா, இவ்வளோ அழகா வச்சிருக்காங்க. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பியூர் கலெக்ஷன்ஸ் தானா இதுவுமே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4800 ரூபாய். இதில் எந்த கலர் நான் ஓப்பன் பண்ணேன்? இங்கே பாருங்களேன், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே. பாப்பா இதில் ஒரு கலர் நீ சொல்ல, நம்ம ஓப்பன் பண்ணுவோம்.
இது ஒன்று ஓப்பன் பண்ணுங்க.
இது ஓகேன்றியா? சரி ஓகே, இதுவே ஓப்பன் பண்ணிடுவோம். பாப்பா நீ எடுத்த கலர் பார்த்து எவ்வளோ அழகா இருக்கு. வெறும் 4800 ரூபாய்க்கு இவ்வளோ அழகா எடுத்திருக்க. நான் கூட எடுத்திருந்தா இந்த மாதிரி கலர் எடுத்திருக்க மாட்டேன், இவ்வளோ அழகா இருக்கு. இப்போ பார்க்க போறது பார்த்தீங்கன்னா லக்ஸுரி சாஃப்ட் சில்க்குங்கண்ணா. லக்ஸுரியா இருக்கிறதுக்காகவே இது தொட்டாலே இவ்வளோ பாருங்க சாஃப்டா இருக்கு. லக்ஸுரின்ற பேர் இதுக்காக வச்சிருப்பாங்க போல, அவ்வளோ சாஃப்டா இருக்குண்ணா. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1800ல இருந்து 3600 வரைக்கும் இருக்கு. இந்த கலர் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இதை நான் எடுத்து கட்டிக்க போறேன். பாப்பா இது நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்காது, இது நல்லா இருக்கும் தானே.
என்னம்மா சொல்ற? சரி ஓகே, இது எனக்கு வேண்டாம்.
இது ஓப்பன் பண்ணி வச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே, இதை நான் எனக்காக இதை ஓப்பன் பண்ண போறேன். இதை பாருங்க, நான் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. இங்க பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு எடுத்து கொடுத்த சாரி கரெக்டாகவே நல்லா தானே இருக்கு. வெறும் 1600ல இருந்து 3600 வரைக்கும்ண்ணா. இந்த சாரி வந்து இல்லைம்மா எனக்கு வேண்டாம், எனக்கு ஒரு சாரி போதும். இந்த பொண்ணுக்கு போடுவோம். இந்த பொண்ணு இதை நீ வச்சுக்கோ. உங்க வீடியோக்கு காட்டுங்களேன் எப்படி இருக்கு பாருங்களேன். பாருங்க இந்த பொண்ணுக்கு இந்த சாரி இவ்வளவு அழகா இருக்கு. எல்லாமே லக்ஸுரி சாஃப்ட் இருக்குண்ணா. இங்க பாத்தீங்கன்னா கீழே இருக்கிறது எல்லாமே இங்க பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இங்க அடுக்கி வச்சிருக்காங்கண்ணா. லக்ஸுரி சாஃப்ட் சில்க் நம்ம SS6ல கொடுத்துட்டு இருக்கோம். லக்ஸுரி சாஃப்ட் சில்க் எல்லாமே நம்ம SS6ல 1800ல இருந்து 3600 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா. நம்ம பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா செமி சில்க். இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லாமே வெட்டிங் சாரி பியூர் சில்க்ல பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாமே செமி சில்க். இதுவும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி லுக் கொடுக்கும். ஆனா இது வந்து பியூர் பட்டு கிடையாது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 2000ல இருந்து 3000 ரூபாய்க்குள்ள இருக்கிறத இங்க வச்சிருக்கோம். இந்த சாரி ஓபன் பண்ற பாருங்க, உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு. வெறும் 2000ல இருந்து 3000 ரூபாய்க்குள்ள இந்த செமி சில்க் சாரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் SS6ல. இதுல கலர்ஸ் பாத்தீங்களா இவ்வளவு அழகான கலர்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். எல்லாமே பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் உள்ள பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா இலை டிசைன் வச்சிருக்கோம். டபுள் ஒர்க்ல கொடுத்துருக்கோம், டபுள் கலர்ல கொடுத்துருக்கோம் எல்லாத்தையுமே. இதுல பாருங்க த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். இந்த ரெட் கலர் இருக்கிறது எல்லாமே மீனா ஒர்க்குன்னு சொல்றது எல்லாமே த்ரெட் ஒர்க்குண்ணா. இந்த சாரீ கூட நம்ம SS6ல வெறும் 2000ல இருந்து 3000 ரூபாய்க்குள்ள கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி காட்டினது எல்லாமே பெண்களுக்கு மட்டுமே காட்டிட்டு இருந்தோம். வெட்டிங் சாரியும் வீட்டுல கொடுக்குறவங்களுக்கு அதுக்காகவே பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது மாப்பிள்ளைக்கும் சேர்த்து பொண்ணு மாப்பிள்ளை சேர்த்து ஜோடியாவே போட்டுக்கிற மாதிரிதான். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 3800 ரூபாய் நம்ம SS6ல கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா. பாருங்க, நீங்க எந்த ஷர்ட்டுக்கு ஏத்த வேஷ்டி, வேஷ்டிக்கு ஏத்த சாரி, எப்படி ஜாடிக்கு ஏத்த முடின்னு சொல்லுவோமோ அதே போல இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து ஒரே மாதிரியே வச்சிருக்கோம். நம்ம SS6ல மட்டும்தான் இது வெறும் 3800க்கு elampillai SS6ல மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா. இதுல பாத்தீங்கன்னா நீங்க எந்த செட் எடுத்தீங்கனாலுமே 3800ண்ணா.
உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கூட நம்ம மேட்ச் பண்ணி கொடுப்போம்ண்ணா. சட்டு, வேஷ்டி, சாரி எல்லாமே சேர்த்து. இவ்வளோ நேரமாக நம்ம பார்த்துருந்தோம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பியூர் சில்க்ஸ் நமக்கு ஆப்போசிட்ல கடையில் இருக்குது. இப்போ நம்ம இருக்கிறது எல்லாமே லோ ரேஞ்ச் சாரீஸ். 350 ரூபாயிலிருந்து 2500 ரூபாய் வரைக்கும் இருக்க சாரி எல்லாமே நம்மகிட்ட இந்த கடையில் இருக்குது. அது எல்லாமே பியூர் சில்க், இது எல்லாமே மிக்ஸ்டு சில்க்குங்க. இப்போ நம்ம காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய் சாரி இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா தாரா ஃபேன்சி, வெறும் 350 ரூபா தான். வெறும் 350 ரூபாய்க்கு நம்ம SS6 நம்ம இதை கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர்ஸ் வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, ஒவ்வொரு சாரியும் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
எல்லாமே 350 ரூபா.
வெறும் 350 ரூபா. நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கனாலே 500 ரூபாய் நீங்கள் பில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். வெறும் 350 ரூபாய்க்கு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே நம்ம சாரீ எடுக்க முடியும்னா நம்ம SS6 வந்தால் மட்டும்தாங்க. ஒரு கல்யாணத்துக்கு நீங்கள் யாருக்காவது வச்சு கொடுக்கணும்னா கூட இந்த 350 ரூபா சாரீ நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு என்னடா இவங்க எல்லாருக்குமே சாரீ வச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்ற அளவுக்கு உங்களை பெருமையாக பேசுகிற அளவுக்கு இருக்குங்க இந்த சாரீ. வெறும் 350 ரூபாய்க்குண்ணா. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா குபேரா பட்டு, வெறும் 650 ரூபாங்கண்ணா. குபேரா பட்டு வெறும் 650 ரூபாய்க்கு நம்ம SS6 நம்ம கொடுத்துட்ருக்கோம். இங்கே இருக்கிறது எல்லாமே குபேரா பட்டு தானே. இதில் வந்து நீங்கள் கலர்ஸ் யூனிஃபார்மாக வேணும்னாலும் நீங்கள் பாருங்கள், எல்லாமே யூனிஃபார்ம் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் அக்கா தங்கச்சிங்க கல்யாணத்துக்கு ஒரே மாதிரி 50 பேருக்கு எங்களுக்கு சாரீ வேணும், ஒரு யூனிஃபார்ம் செட் சாரீ வேணா கூட நீங்கள் எங்களை ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம்ண்ணா. இந்த சைடில் பாருங்களேன், இது எல்லாமே 650 சாரீஸ்ண்ணா. எல்லாமே குபேரா பட்டு. இங்கே மேல் எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்குண்ணா.
எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்குது.
இந்த மேலே இருக்க பார்த்தீங்களா, இந்த சாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் ஒன்று போயிட்டு இருக்குண்ணா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்ல வச்சிருக்கோம். நம்ம வெறும் 650க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இதுவும் அதே 650ல இருக்கிற குபேரா பட்டு தான். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்க சாரி. இப்போ நான் மேலே போட்டிருக்கேன், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது முந்தி, கீழே பல்லு. இப்போ இந்த ஃபுல்லாவே நம்ம 650ல இருக்கிற குபேரா பட்டு சாரீஸ் தானே. ஏன்னா 650ல இவ்வளோ சாரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம கடையில் எல்லாமே ஸ்டார்டிங் ரேஞ்சு 350லேருந்து இருக்குன்னா 650ல மட்டும் அதிகமாக இருக்கு. 650லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லலாம். வெரைட்டியோட பேர்லாம் சொல்கிற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா மரம் டிசைன்னா, இது வந்து பாக்ஸ் டைப். இது பாக்ஸ் டைப்னு பார்த்துக்கோங்க, பாக்ஸ் டைப். இது டிஷ்யூ சாரி, இது 3D sarees, இது ரெயின்போ சாரீஸ், இது ரங்கோலி சாரீஸ், இது செக்டு சாரீ, இது பார்த்தீங்கன்னா மயில் சாரீ. இங்கே பாருங்களேன், இந்த சாரீ தான் இந்த பொண்ணை கட்டியிருக்கு. கலர் மட்டும் சேஞ்ச் தான். வெறும் 650க்கு நம்ம SS6ல கொடுத்துட்ருக்கோம். நம்ம பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆல் செல்ஃப்னா கல்யாண வெட்டிங் சாரீஸ். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே பியூர் சில்க்கு. இது பியூர் மிக்ஸ்டு சில்க்குங்கண்ணா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1650 மட்டும்தானா. இங்கே பாருங்களேன், எவ்வளோ கலர்ஸ் இருக்கு இங்க பாருங்களேன். அங்கே பார்த்தா அதே மாதிரியே இருக்கும். அது பியூர், இது பியூர் கிடையாதுண்ணா. வெறும் 1650. இது பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணுக்கு நம்ம இதுவும் கட்டிக்கலாம்னா, கல்யாண பொண்ணுக்கு 26,000 ரூபா போட்டு நம்ம அதை எடுக்க முடியலன்னா வெறும் 1650 ரூபா கொடுத்து இந்த மாதிரி புடவை நம்ம எடுத்துக்கலாம்ண்ணா. இந்த 1650 ரூபாய்க்கு ஆல் செல்ஃப் கல்யாணப்பட்டு சாரிண்ணா.
இவ்வளோ கிராண்ட் லுக்கு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? ரேப்பியர் சாஃப்ட்னஸ் இருக்குன்னா இது வந்து 1400க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஆஃபர் ப்ரைஸ் வெறும் 950 ரூபாய்க்கு ரேப்பியர் சாஃப்ட் சில்க் கொடுத்துட்டு இருக்கோம். இது சாஃப்ட் சில்க் பார்த்தீங்கன்னா இப்போ நான் மேலே வச்சுக்கும் போது எனக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குண்ணா. இதெல்லாம் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. என் பின்னாடி இருக்கிறது எல்லாமே வெறும் 950 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்க ரேப்பியர் சாஃப்ட் சில்க்ண்ணா. இங்கே எவ்வளோ அழகழகான கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ஸ்க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு. பார்க்க ரெண்டு பச்சையா இருக்க மாதிரி இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் கிரீன் இருக்கு, இங்கேயும் கிரீன் இருக்கு. ஆனால் ரெண்டு கிரீனுக்குமே வித்தியாசம் இருக்கு நம்ம கடையில. நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாத கலர்ஸ் எல்லாமே நம்ம கடையில எடுக்கலாம். நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னா நீங்க பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம். உங்களால நேர்ல வர முடியலையா, கீழே நம்ம வீடியோல வந்துட்டு நம்பர் போயிட்டு இருக்குன்னா அந்த நம்பருக்கு நீங்க என்ன வேணுமோ சொல்லி ஸ்கிரீன்ஷாட்டும் அனுப்பலாம். இல்ல அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். இவ்வளோ நேரம் நம்ம சில்க்ல பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது காட்டன், வாழைநார் காட்டன் தான். இது வந்து வெறும் 875 ரூபாய்க்கு இந்த காட்டன் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சம்மரெல்லாம் வந்துட்டு எப்படி பட்டு கட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக இந்த காட்டன் நம்ம போட்டிருக்கோம்னா வெறும் 875. இங்க எடுத்து காட்டும் போது பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் தான் எடுத்து காட்ட முடியல. நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. வெறும் 875க்கு வாழைநார் காட்டன் நம்ம SS6ல. இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது பாத்தீங்கன்னா சில்க் பார்த்துட்டோம், காட்டன் பார்த்துட்டோம். இப்போ நம்ம காட்ட போறது ஃபேன்சி சாரீஸ்னா லியோ ஃபேன்சி. இதுக்கு ஏற்ற மாதிரி இங்க பாத்தீங்கன்னா நம்ம பிளவுஸ் கொடுத்துருக்கோம். இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க ஒட்டி வானமும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 750. இதுல பாருங்க நிறைய கலர்ஸ் இருக்கு. எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி பிளவுஸும் வந்துடும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டி வானமும் வந்துடும். நீங்க தனியா தனியா போய் ஒட்டி வானம் வாங்க வேண்டிய செலவு நமக்கு மீதி. நான் கடையில போய் தனியா நீங்க ஒரு ஒட்டி வானம் எடுக்கணும் அப்படின்னாலே ஒரு 1000க்கு கம்மி இல்லாம எடுக்க முடியாது. இதுவும் சாரிக்கு மேட்சா நம்ம கடையில மட்டும் தானே கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 750 கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்துகிட்டே இருக்கே. இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா பிளைன் சாஃப்ட் சில்க்னா இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டிசைன்ல வச்ச ஒரு பிளவுஸும் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 750 தானே. ஏன்னா பிளவுஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கான்ட்ராஸ்டாக வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிளவுஸ்லாம் நீங்கள் தனியாக ஒரு கடையில் எடுத்தீங்கனாலே இந்த பிளவுஸ்லாம் நீங்கள் வந்து 200க்கு சம்திங் நம்ம எடுக்கணும்னா இது நம்ம சாரியோட சேர்த்தே வெறும் 780 தான் கொடுத்துட்ருக்கோம். பாருங்களேன் எவ்வளோ அழகா சாரிக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கோம். இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே அந்த கலெக்ஷன்ஸ் தானே. எல்லாமே வந்துட்டு பிளைன் சாஃப்ட்னா 780 கொடுத்துட்ருக்கோம் SS6ல. தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் சாரீஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேக்ல இருக்கிறது எல்லாமே நான் இதுக்கு முன்னாடி நம்ம 850க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம்னா இப்போ தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபராக வெறும் 475க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா. பாருங்க எவ்வளோ அழகான சாரீஸ், வெறும் 475க்கு நம்ம தீபாவளி ஆஃபர் நம்ம SS6ல கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்ம இப்போ 850க்கு போயிட்டு இருந்தேன் நான் சாரீஸ்னா 850க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வெறும் 475க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்குன்னு சொல்லி நீங்க யோசிக்க வேணாம். எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இது எப்படி ஆர்டர் பண்ணுறது நீங்கள் கேட்பீங்கன்னா, இதில் வந்து கீழே வந்து சைடு நம்ம நம்பர்ஸ் போயிட்டு இருக்கு, அது மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்ட்ரைட்டில் வந்து நீங்கள் ஒவ்வொரு டிசைனும் பார்த்து பார்த்து வெறும் 475க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்னா இதில் பார்த்தீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க் வச்சிருக்கோம். வெறும் 850க்கு நம்ம SS6ல கொடுத்துட்ருக்கோம்னா. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் இருக்குது. சாஃப்ட் சில்க்கு வெறும் 850க்கு மீனா ஒர்க் பண்ணுது. இந்த பாருங்க எல்லோ வித்துக்கு பாருங்க, எல்லோ வித் க்ரீன் எல்லாம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த 850க்கு நீங்கள் கட்டினா அந்த வெயிலுக்கு நம்ம இதமாக இருக்கும்ண்ணா. சம்மர் வேற ஸ்டார்ட் ஆக போகுது. தீபாவளி ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் எடுத்து எல்லாருக்கும் வச்சு கொடுக்கலாம்ண்ணா. வெறும் 850க்கு நீங்கள் எடுத்து வச்சு கொடுத்தீங்கன்னா செம்ம ரிச் லுக் இருக்குண்ணா.
ஓகே.
ஓகேண்ணா, இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பனாரஸ் சாரீஸ்ண்ணா. இது வரைக்கும் எல்லாமே பனாரஸ் சில்க் பார்த்துருப்பீங்க. இதுவும் பனாரஸ் சில்க் தான், சில்வர் ஜரி வச்சதுண்ணா. பனாரஸ் பட்டு சில்வர் ஜரி வச்சு நம்ம கடையில் வெறும் 750 கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே சில்வர் ஜரி வச்சதுண்ணா. சில்வர்ல உங்களுக்கு வீடியோல தெரியுமான்னு தெரியல, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ல இதை கட்டிட்டு போறப்ப அவ்வளோ மினுமினுப்பா இருக்குங்கண்ணா. இது நிறைய கலர்ஸ் இருக்கு. இப்போ உங்க முன்னாடி வந்தா சும்மா ஒரு 10 கலர்ஸ் மட்டும் தான் வச்சிருக்கேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 750க்குண்ணா. பனாரஸ் இருக்குன்னா எல்லாமே சில்வர் ஜரி வச்சதுண்ணா. சில்வர் ஜரியில இது பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க்கு நம்ம பண்ணியிருக்கோம். வெறும் 750 கொடுத்துட்டு இருக்கோம் பனாரஸ் சில்க்ஸ் நம்ம SS சில்க்ஸ்லண்ணா. போகிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே கல்யாணி காட்டன் தான். கல்யாணி கவரிங் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது கல்யாணி காட்டன். வெறும் 750க்கு நம்ம SS சில்க்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா. இது பார்த்தீங்கன்னா சாரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குண்ணா. காட்டன் அப்படின்றதுக்கு இது நல்லா எக்ஸாம்பிளாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. தண்ணியில் போகிற போட இன்னும் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கணும். வெயிலுக்கு இது கட்டும்போது வயசானவங்கலாம் கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ இதமாக தெரியும். வெறும் 750க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா கல்யாணி காட்டன். ஏன்னா நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா. கீழே இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். இன்னும் இந்த சாரியில் எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர்ஸ் போயிட்டு இருக்குன்னா அந்த நம்பர்ஸ் மூலியமாக நீங்கள் வாங்கிக்கலாம். நம்பர்ஸ்ல இருந்து நீங்கள் வாட்ஸ்அப் சென்ட் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எல்லா கலர்ஸும் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாது. நம்ம எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் தான். இல்லை நீங்கள் கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். விசிட் கடைக்கு வந்தீங்கன்னா எவ்வளோ அழகாக டிசைன்ஸ் இருக்குண்ணா. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சேலம் மாவட்டம் elampillai யில இருக்க SS6ல பார்த்துட்டு இருக்கோம்ண்ணா. நம்ம கடை இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா salem elampillai பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி சாந்தி ஸ்டுடியோ போற வழியில HDFCக்கு நியர்பை இருக்குண்ணா. Thank you.